சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோம்னா நம்ம தனாவோட பாராட்டு விழா முடிச்சதும் தனா பரிசை வந்து ஜானகி கிட்டே கொடுத்து, இது எல்லாமே என் அம்மாவுக்கு சொந்தம், என் அப்பாவுக்கு சொந்தமானது, இதை என்ன சொல்லி என் அப்பா கிட்டே கொடுத்துருமா அப்படின்னதும் ஜானகியும் சிவாவும் பரிசு எடுத்துட்டு நேராக நடந்த விஷயங்களை ரகுராம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பொண்ணு வாய்க்கு வார்த்தை என் அப்பா அப்பான்னு உங்களையே பற்றி பேசிட்டு இருந்தாங்க. இந்தாங்க, இது எல்லாம் நம்ம பொண்ணு எடுத்த பரிசுங்க, இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னா அப்படின்னதும் உடனே நம்ம ஜானகியோட கையை விலக்கி விட்டுட்டு, என் ஜானகி உனக்கு தொப்பல் கொடி முக்கியமா இல்லை தாலி கொடி முக்கியமானு கேட்டேன், ஆனால் உனக்கு தாலி கொடியை விட தொப்பல் கொடி தான் முக்கியம்னு நிரூபிச்சிட்டல அப்படின்னதும் ஜானகி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. எங்க எங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, ஐயோ அண்ணன் என்ன இப்படி பேசுறீங்க, இல்லை ஜானகி எல்லாருமா சேர்ந்து ஏமாத்திட்டு போயிட்டீங்களா அப்படின்னதும், ஐயோ அண்ணன் அப்படிலாம் இல்லைன்னு யாரும் பேச வேணாம் சிவா, உனக்கும் எனக்குமான உறவு முடிஞ்சு போச்சுன்னு நான் எப்போவோ சொல்லிட்டேன், எப்படியோ போக போக எல்லாம் சரியாயிடும், நம்ம மனைவி கூட சேர்ந்து வாழலாம் அப்படின்னு ஒரு கனவு கோட்டையை கட்டி இருந்த ஜானகி. ஆனா எப்போ உன் உனக்கும் என் தாலி கொடியை விட தொப்பல் கொடியும் முக்கியம்னு ஆயிடுச்சோ, இதுக்கப்புறமும் நாம இருந்து என்ன பண்றது ஜானகி, அதனால வேணாம் ஜானகி, நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சிடலாம், ஏன்னா உனக்கு தொப்பல் கொடி முக்கியமா போயிட்டே அப்படின்னதும், ஐயோ என்னங்க தாலி கொடி இல்லைன்னா எப்படிங்க தொப்பல் கொடி வரும், நம்ம பொண்ணுங்க அவ, நீங்க இப்படி பிரிச்சு பேசுறீங்களே அப்படின்னு போதும், இல்லை ஜானகி நம்ம பொண்ணு என்கிற பந்தம் எப்பவும் முடிஞ்சு போச்சு, எப்போ என்னை விட அந்த கதிர் தான் முக்கியம்னு என் பொண்ணு என்ன தூக்கி எறிஞ்சிட்டாலோ அப்போவே நான் அனாதே ஆகிட்டேன், கடைசியில நீயும் என்ன தூக்கி எறிஞ்சிட்டல, உனக்கும் உன் பொண்ணு முக்கியமா போயிட்டா ஜானகி, எனக்கு நீ இனி யாரும் கிடையாது, அதே போல உனக்கும் எனக்குமான கணவன் மனைவிங்கிற உறவு எதுக்கு ஜானகி, அதான் நான் உனக்கு முக்கியம் இல்லாதவன் ஆகிட்டேனே, இதுக்கப்புறமும் நாம சேர்ந்து வாழ்றதுல அர்த்தம் இல்லை ஜானகி, அதனால பிரிஞ்சிடலாம் அப்படின்னதும் ஜானகி அதிர்ச்சி ஆகுறாங்க. அண்ணன் என்னென்ன பேசிட்டு இருக்கீங்க அண்ணி, பாவம் அண்ணன், இங்க பாரு இது என்னோட முடிவு, நீ பேசாத, இங்க பாரு என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக என் பொண்ணுக்கும் கதிருக்கும் தான் நான் விவாகரத்துக்கு ஏற்பாடு பண்ணேன், கடைசியில என் பொண்டாட்டியே பிரியிற நிலைமையே வந்துடுச்சு, இங்க பாரு ஜானகி அதான் உனக்கு தொப்புள் கொடி முக்கியமா போயிட்டே, இதுக்கப்புறமும் நாம எதுக்கு கணவன் மனைவியா வாழணும், இங்க பாரு நாம மட்டும் பிரிஞ்சிட்டோம்னா உன் இஷ்டத்துக்கு போகலாம், உன் பொண்ணை நீ பார்க்கலாம், உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், ஒரு கணவனா நான் உன்னை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னதும், ஏங்க ஏன் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு ஜானகி எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ரகுராம் வந்து கேட்குற மாதிரி இல்லை. இங்கே பாரு ஜானகி, தயாரா இன்னும் கொஞ்ச நேரத்தால லாயர் வருவார் ஜானகி, விவாகரத்து பேப்பர்ல கையெழுத்து போடுறதுக்கு தயாரா இருந்துக்கோ அப்படின்னுட்டு ரகுராம் போனதும், என்ன சிவா அண்ணே இப்படி பேசிட்டு போறாரு அண்ணே, அண்ணன் வந்து இப்படிலாம் பேசுறவரே இல்லை அண்ணே, அண்ணனுக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கு அண்ணே, அண்ணன் பாவம் அப்படின்னதும், இல்லை சிவா அவர் எப்போ என்ன பிரியணும்னு முடிவெடுத்துட்டாரோ அவரோட இந்த முடிவுக்கு குறுக்க நான் இருக்க மாட்டேன். நிறைய முடிவுகளுக்கு அவரை எதிர்த்து நின்று குறுக்க பேசியிருக்க, என்ன பிரியறது தான் அவரோட ஆசைனா அதுக்கு இடைஞ்சலா இருக்க நான் விரும்பல சிவா, அதனால நாங்க பிரிஞ்சிடுறோம் அப்படின்னுட்டு ஜானகி அங்கிருந்து போனதும் நம்ம சிவா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா என்ன நடந்துச்சு, அப்போவே நாங்க அடிச்சு அடிச்சு சொன்னோம் யாரும் இங்கிருந்து போகாதீங்கன்னு, கடைசியில இப்போ மாமாவும் ஜானகி அக்காவும் பிரியற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு பார்வதி ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு லாயர் வராங்க. உடனே டாக்குமெண்ட்லாம் படிச்சு பார்க்குறாங்க. இங்கே பாருப்பா ரகுராம், நீ ரொம்ப அவசரப்படுற அப்படின்னு ரமணி பாட்டி சொன்னதும், இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்ன தலை முழுக போறீங்கன்னா என்னோட இந்த விஷயத்துல தலையிடுங்க, இல்லைன்னா எல்லாரும் அமைதியா இருந்துக்கோங்க அப்படின்னதும் இந்த பக்கம் பத்மா வந்து, அம்மா எத்தனை வாட்டி சொன்னோம் அண்ணனை மதிச்சு அண்ணனை மீறி யாரும் போகாதீங்க போகாதீங்கன்னு, அன்னைக்கு அண்ணன் மேல கொஞ்சம் கூட மதிப்பு இல்லைம்மா, அவங்க பொண்ணு தான் அவங்களுக்கு ஒஸ்தியா போயிட்டாங்க, அதனாலதான் அண்ணன் பேச்சு மீறி போயிட்டாங்க, அதான் அண்ணன் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காரு அப்படின்னதும் எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்திடுறியாடி அப்படின்னு மணி வந்து சத்தம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா யாரும் எதுவும் பேச வேணாம், என் புருஷன் எடுத்த நிறைய முடிவுகளுக்கு நான் குறுக்க இருந்திருக்கேன், அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா உண்மையானது என் உண்மையானதுன்னு என் புருஷனுக்கு தெரிய வரும், அதனால இப்போதைக்கு யாரும் எதுவும் பேச வேணாம், என்னை விட்டு பிரியறதுதான் அவருக்கு சந்தோஷம், நான் அவரோட இந்த முடிவுக்கும் நான் இடையூறா நிற்க விரும்பலைங்க, நீங்க எங்க கையெழுத்து போட சொல்றீங்களோ அங்க கையெழுத்து போடுறேன் அப்படின்னதும் உடனே லாயர் வந்து பத்திரத்தை கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. கூடிய சீக்கிரமே கோர்ட்டுக்கு வர வேண்டியதா இருக்கும் அப்படின்னுட்டு லாயரும் அங்கிருந்து போனதும் குடும்பமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்த்து மாயா வீட்டுக்கு வந்ததும் நடந்த அத்தனை விஷயத்தையும் சிவா வந்து சொன்னதும் மாயா வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை பெரியம்மா, நீங்க அழாதீங்க அப்படின்னு அந்த இடத்துல மாயா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாயா தனா கிட்டே நடந்த விஷயத்த சொன்னதும் இதை கிட்ட தனா கதிர்கிட்ட விஷயத்த சொல்றாங்க. ஐயோ இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை கதிர், இதுக்கப்புறமும் நான் அமைதியா இருந்தேன்னா என்னை விட மோசமான பொண்ணு இந்த உலகத்துல யாரும் இருக்க முடியாது, என் அம்மா அப்பா என்னால பிரிஞ்சு போறாங்க, இதுக்கெல்லாம் மெயின் காரணமே நான் தான் கதிர், அதனால நான் என் அப்பா கிட்ட உண்மையை சொல்லிட போறேன், என் அம்மாவும் என் மாயா அக்காவும் எனக்காகத்தான் இவ்வளோ தியாகங்கள் பண்ணி உங்க உயிரை காப்பாத்திருக்காங்கப்பா அப்படின்னு, இதுக்கப்புறமும் நான் அமைதியா இருந்தா என் அம்மா வாழ்க்கையே வந்து பறி போயிடும் அப்படின்னதும் இதனால மாமா இல்லாம போயிடுவாரு அப்படின்னு சொல்லி கதிர் வந்து தனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல கதிர், அப்பா கிட்ட எப்படி எடுத்து சொல்லணும்னு எனக்கு தெரியும், இதுக்கப்புறமும் நாம உண்மையை மறைச்சோம்னா இதில் இல்லாமல் போக போகிறது சேர்ந்து என் அம்மாவும் கூட தான். அதனால் முடிவு பண்ணிட்டேன், நான் என் அப்பா கிட்ட உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னுட்டு தனா ரொம்ப வேகமாக நம்ம ரகுராம் வீட்டு முன்னாடி வந்து அப்பா அப்பான்னு கத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒட்டுமொத்த பேரும் வந்துடுறாங்க. தனா எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ எதுக்கு வந்திருக்க, கடைசியில் அண்ணனையும் அண்ணியும் பிரிச்சுட்டல அப்படின்னதும், இங்கே பாருங்க அத்தை, நான் உங்கள் கூட பேச வரல, என் அப்பா கிட்ட பேச வந்திருக்கேன். அப்பா தயவு பண்ணி வாங்கப்பா, நடந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நான் தான் அப்பா காரணம், தயவு பண்ணி அம்மாவை விட்டு பிரியாதீங்க அப்படின்னு அடுத்தடுத்து உண்மைகளை சொல்ல போகிறாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.